வணக்கங்க. நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில் நிறைய பேர் என்றைக்குமே தண்ணிக்கே பிரச்சனை இல்லாத மாதிரியான ஒரு லேண்டு கேட்டிருந்தீங்க. நல்லா சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற அந்த இடத்தோட பரப்பளவு கிட்டத்தட்ட ஒரு 1 ஏக்கரா 90 சென்ட்லேருந்து 2 ஏக்கராக்குள்ளே சேருங்க. எல்லாமே எக்ஸாக்டாக நான் சொல்கிறேன். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து நம்ம ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் கொடிவேரி டேம், கொடிவேரிஅணை எல்லாத்துக்குமே தெரியும். ஜஸ்ட் அங்கேருந்து வந்தோம்னா ஒரு வாக்கபிளே வந்துடுதுங்க. ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடுது. சத்தியமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடுதுங்க. ஈரோட்டிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் அப்படியே நம்ம ஹைவேஸ் வழியாக வந்தோம்னா ரொம்ப பக்கம். நல்லா எக்ஸாக்டாக Sadumugai ங்கிற இடத்துல தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓனரோட நம்பர் தான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதனால் டேரக்ஷன்ஸு என்ன போக்குவரத்து எல்லாமே நான் அதில் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருவோம், பார்த்துங்க. நல்லா அவ்வளோ அமேசிங்காக இருக்குங்க. தண்ணிக்கு ஏன்னா இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாதுங்க. அவ்வளோ செழிப்பான பூமி இது. வந்து கிட்டத்தட்ட டோட்டலாகவே எல்லாமே கரும்பு தான் போட்டிருக்காங்க. கிணறும் ஒன்று வந்துடுதுங்க, கூட்டு கிணறு தான். ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. தோட்டத்தோட அமைப்பு நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குதுங்க. தோட்டத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே எல்லாமே அப்பயே எல்லாமே சைட் ஆகி அது நல்ல வேல்யூபிளாக போயிட்டுருக்குங்க. எல்லாமே டோட்டலாக வீடு ஆயிடுச்சு. அப்புறம் தோட்டத்தை சுற்றியுமே ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. டோட்டலாகவே ஃபுல்லாகவே கரும்பு காடாக இருக்குங்க. அப்புறம் காட்டுக்குள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக ட்ரிப் இரிகேஷனுமே கொடுத்துருக்காங்க. கிணறு கூட்டு கிணறுங்க, அதுலேருந்து டேரெக்டாக எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. பாக்கிலிருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஒரு ஃபேமிலியாக இருந்து வீடு கட்டினாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். வழித்தடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊருக்குள்ளேயே வந்துடுதுங்க. வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்து காட்டுக்கு மட்டுமே சேர்ந்த மாதிரி தனித்தடங்க, அதுவுமே பட்டாக்குள்ளே வந்துடுது. இன்னும் நேரில் வந்து பார்க்கும்போது பக்காவாக தெரியுங்க. மண் வளமே நல்லா அருமையாக இருக்குதுங்க. ஏன்னா தண்ணிக்கு பிரச்சனை இல்லாதங்காட்டி நம்ம இன்னுமே இதை தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு பண்ணாலும் நல்லா அருமையாகவே வரும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. ஈக்குவல் ஷேருங்க. அதாவது செரி கூட்டுருக்கு இந்த காட்டுக்கு, பக்கத்து காட்டுக்காருக்கு செரி கூட்டுருக்கு. இதில் இருக்க மோட்டார் வந்து தனிப்பட்ட முறையை இந்த காட்டுக்கு சேர்ந்ததுங்க. அது போக பொதுவில் ஒரு 5 HP service இருக்குது. தண்ணிக்கு குறைவே கிடையாதுங்க இந்த ஏரியாவில்.
தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்டான தண்ணிக்கு என்றைக்குமே பிரச்சனை இல்லாத பூமிங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரனால தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஏன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப பூமிங் மார்க்கெட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஈரோடு டு காஞ்சி கோயில் ரோட்டில் ஒரு பெரிய NH லெவலுக்கு எல்லாமே பெரிய ரோடு ஆயிடுச்சுங்க. இதுவுமே நமக்கு அப்படி தான். ஈரோடு போகிறனால ரொம்ப ஈஸியான அசசபிலிட்டிங்க.
அப்புறம் மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி குறைவில்லாதங்காட்டி நீங்கள் பார்க்க அந்த மாதிரி எந்த வகையான ஈல்டு வேணாலும் நம்ம இங்கே ஈஸியாக எடுக்கலாங்க. அப்புறம் நின்று பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இல்லை அப்போவே சைட்டே எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு ஹில் வியூ அட்மாஸ்பியரில் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே 1.75 கோடி ரூபா சொல்கிறாங்க. ரேட்டுங்கிறது ரொம்பவே ரீசனபிளாக போயிட்டு இருக்குங்க. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த ஏரியாவும் அந்த மாதிரி நல்ல தண்ணி வசதி குறைவில்லாத இருக்குங்காட்டி எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த தோட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊர் ஒட்டின தோட்டங்க. அதுதான் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகி வரதும் பாரு சுற்றியுமே வீடுகள் இருக்குது. நம்ம தோட்டத்தை சுற்றியுமே பின்னாடி எல்லாமே அருமையான வீடுகள் இருக்குங்க. அதனால் இதில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாங்க. நல்லா பர்ஃபெக்டாக வச்சு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போகிற மாதிரினாலும் நல்லா அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். பிடிச்சிருந்தா இதில் நான் டேரெக்டாக ஓனரோட நம்பர் தாங்க போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஓனருக்கே கால் பண்ணிக்கங்க. ரேட்டுமே உங்களுக்கு ரீசனபிளாக நெகோஷியேட் பண்ணுவார். அப்புறம் இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி எந்தெந்த லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு என்ன கிலோமீட்டர்ஸ் வருதுங்கிறதை பார்த்துங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.